அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுஹைல் சாதிக் என்ற சகோதரர், சிறு குழந்தைகள் நம் மீது தெரியாமல் சிறுநீர் கழித்து விட்டால் தொழுகைக்காக குளித்து உடைமாற்ற வேண்டுமா அல்லது ஆடையை மட்டும் மாற்றிக்கொள்ள வேண்டுமான்னு கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு நபிசல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் நடந்த இரண்டு விஷயங்களை வச்சு பதில் சொல்லிடலாம். நபிசல்லா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குழந்தைகள் கொண்டு வரப்படுவது உண்டு. அப்பொழுது அந்த குழந்தைகளுக்காக நபிசல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அதுபோல ஒரு நாள் அவரிடம் ஒரு ஆண் குழந்தை கொண்டு வரப்பட்டது. அக்குழந்தை அவர்களின் ஆடையில் சிறுநீர் கழித்து விட்டது. அப்பொழுது சிறிது தண்ணீர் கொண்டு வர சொல்லி சிறுநீர் பட்ட இடத்தில் தெளித்தார்கள். அதிகமாக தண்ணீர் ஊற்றி அதனை கழுவவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்க, இந்த அறிவிப்பு புகாரிலே ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. மற்றொரு சூழ்நிலையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகனார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மடியில் இருக்கும் பொழுது அவர்கள் மடி மீது சிறுநீர் கழித்து விட்டார். அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு ஆடையை அணிந்து கொண்டு உங்களின் இடுப்பாடையை கழுவுவதற்கு என்னிடம் கொடுங்கள் என்று கேட்க, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குழந்தையின் சிறுநீருக்காக மட்டும்தான் கழுவப்பட வேண்டும், ஆண் குழந்தையின் சிறுநீருக்காக தண்ணீர் தெளித்தால் போதுமானது என்று கூறினார். இதனை லுபாபா பின்த் அர்சர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க அபுதாவுதிலே முன்னூத்தி இருபதாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இந்த இரண்டு ஹதீஸ்களை ஆதாரமாக கொண்டு பார்க்கும் பொழுது குழந்தைகள் நம் மீது சிறுநீர் கழித்து விட்டால் சிறுநீர் பட்ட இடத்தை பெண் குழந்தைகளாக இருந்தால் கழுவ வேண்டும், ஆண் குழந்தைகளாக இருந்தால் தண்ணீர் தெளிக்க வேண்டும் என்ற குளிப்பு கடமை இல்லை என்றும் தெளிவாக புரிகிறது. இதுதான் சகோதரர் கேட்ட கேள்விக்கு இஸ்லாம் தரக்கூடிய பதில். ஆக நபிசல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுத்த வழிமுறையை பின்பற்றி ஐவேளை கடமையான தொழுகையினை தொழுது சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.